சீர்சிறக்கு மேனி பசேல் பசேலென நூபுரத்தின் ஓசை கலீர் கலீரென சேரவிட்ட தாள்கள் செவேல் செவேலென வரும் மானார் சேகரத்தின் வாளை சிலோர் சிலோர்களும் நூறு லட்ச கோடி மயால் மயால் கோடு தேடி ஒக்க வாடி ஐயோ என மடமாதர் மார்படைத்த கோடு பளீர் பளீரென ஏமலித்து என ஆவி பகீர் பகீரென மா மசக்கில் ஆசை உளோம் உளோம் என நினைவோடி வாடிப்பற்று வேளை அடா அடாயென நீ மயக்கம் ஏது சொலாய் சொலாய் என வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே நூறு லட்சம் கோடி மிக பலத்த பெருமையலோடு பெருத்த மோகத்தோடு தேடின பொருட்கள் அவ்வளவையும் வாட்டமுற்று ஐயோ ஐயோ என்னும்படியாக பொதுமகளிர் மயங்கச் செய்யும் செயல்களிலே ஆசை உண்டு உண்டு என்று நினைவானது ஓடி அந்த காமப்பித்த வாடை காற்று அல்லது வாசனை என்னை பற்றுகின்ற பிடிக்கின்ற சமயத்தில் அடா அடா என்று என்னை கூவி அழைத்து உனக்கு என்ன மயக்கம் இது சொல்லுக சொல்லுக என வற்புறுத்தி நீ அன்பு வைத்த திருவடி இதோ இதோ என்று கூறி தந்து அருள் புரிவாயாக திகழ் கோடுத்த நாளில் இளையோனே பாரதத்தை மேருமலையின் வெளிப்புறத்திலே விழுங்கும்படி தமது தந்தத்தையே ஒடித்து அந்த நாளில் மலையில் வரைந்தவரும் பானுவி நிறம் சூரியனை போன்ற சிவந்த நிறத்தை கொண்டவரும் கணேசரும் கு ஆகு வாகனர் சிறுமியை காட்டும் பெருச்சாளி வாகனத்தவரும் ஆகிய விநாயகருக்கு இளையவனே பாடல் முக்கிய மாது தமிழ் தமிழ் இறை மாமுனிக்கு காதில் உணார் உணார் விடு பாசமற்ற வேத குரு குருபர பர குமரேசா பாடல்கள் சிறப்புடனும் அழகுடனும் உள்ள தமிழை தமிழ் கடவுளாய் நின்று பெரியராம் அகத்திய முனிவருக்கு காதில் நன்கு உபதேசம் செய்த குமரேசனே போர்மிகுத்த சூரன் விடோம் விடோம் என நேரிதிர்க்க வேலை பட்டியல் பட்டியலென போய் எறுத்தபோது குபீர் குபீர் என வெகு சோரி போரில் மிக்கவனான சூரன் விடுவதில்லை விடுவதில்லை என்று நேராக வந்து எதிர்க்க வேலாயுதம் பட்டீர் பட்டீர் என்னும் ஒலியுடன் அல்லது வேலை கடல் பட்டீர் பட்டீர் என்னும்படி அவ்வசுரர்களை போய் எறுத்தபொழுது குபீர் குபீர் என நிரம்ப ரத்தம் பூமியுக்க வீசு குகா குகா திகழ் சோலை தெய்வா தெய்வானை தொள் பூனியீச்சை ஆறு புயா புயாருள பெருமாளே பூமியில் சிறந்த அந்த வேலை வீசின குகனே குகனே விளங்கும் சோலைமலையிலே வீற்றிருக்கும் தேவே தெய்வயானையின் தோளை பூண்ட அணைந்த அன்பு கொண்ட புயம் ஆறு புயம் புயங்களை கொண்ட பெருமாளே நீ அன்பு வைத்த திருவடி இதோ இதோ என கூறி அருள் புரிவாயாக பொறி அவல் பழம் முதலியனை நிவேதித்து விநாயகரை வணங்கி வியாசமுனிவர் கூறிவர வேறுமலையை ஏடாகவும் விநாயகர் வும் என்பர் மாமுனி என்பது அகத்தியரை குறிப்பிடுகிறது அகத்தியர் சிவபெருமானை வணங்கி யாரும் மகிழ்ச்சி திளைக்கும் செந்தமிழ் என்னும் திருத்தக மொழி தந்தருள் என வேண்ட அவர் தணிகை முருகனை அண்மி பரவுக என்கின்றார் அங்கனமே அகத்தியர் தணிகையிலே முருகவேளை பூசித்து தமிழ் ஞானம் பெற்றார் என்பர் இதை சிவனி நிகர் புதியவரி முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே சிவனுக்கு ஒப்பான புதிய உள்ளம் மகிழ இரு செவிகளும் குளிர இனிய தமிழை ஊதினவனே என்று அறிவழிய என துவங்கும் திருச்செந்தூர் பாடலிலும் குறிப்பிடுகிறார் சீர் சிறக்கும் மேலோர சேரவிட்ட वर्माना सेकरीन् वा படைத்த கோட பழீர் பளீரன ஏ மலத்தின் பகீர் பகீரன மாமசக்கிலாசையுழோமுளோமென நினைவோடி பற்று வேளை மேறு வெளி வெளி கோடுடித்த நாளில் வரை வரைபவர் பானேசர் குவா குவாக்கனர் இளையோ பாடல் முக்கியமாது

य पुया पुयाारोळ